Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், சமீபத்தில் நடந்த ரஜினி மற்றும் seeman அவர்களுடைய வந்து சந்திப்பு வந்து நாம் தமிழருக்கு ஒரு மிகுந்த பின்னடை வந்து ஏற்படுத்தி உள்ளதா ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு உங்கள் பதில் என்ன சார்?
இங்கே naam tamilar வளரணும்னு யாருங்க சொன்னால் என்ன தவிர, நான் சொன்னதான் நாம் தமிழர்கிட்ட கரெக்டாக வந்திருக்குது. 21ம் சரி நான் சொன்னதான் கரெக்டு, 24 நான் சொன்னதான் கரெக்டு, விக்கிரவாண்டியில் நான் சொன்னால் கரெக்டுங்க. நிறைய பேர் தமிழ் தேசிய கருத்தியல் ரெண்டாவது வந்துருந்தாங்க. போலரைசேஷன் நடக்கும், naam tamilar எமர்ஜ் ஆகாது, போலரைசேஷன் பயந்து விஜய் துண்டக்கானம் துணியை காணுன்னு ஓடிட்டாருன்னு நான் தான் சொன்னேன். அதுதான் நடந்தது. naam tamilar வந்து பெரிய அளவுக்கு அங்கே வாக்கு எடுக்கலை. உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தான் மூணாவது வரும், நாம் தமிழருக்கு அமைப்பு இல்லை, பெருசாக வராதுன்னு. விக்கிரவாண்டி தேர்தல் seeman வந்து முன்னோட அதிக அளவு வாக்கு எடுப்பாருன்னு சொன்னேன், அதே மாதிரி எடுத்தார். எடப்பாடி பலகீனப்படுவாருன்னு, அதே மாதிரி எடப்பாடி பலகீனப்பட்டார். நாம் தமிழரை பற்றி நல்ல விதமாக நான் சொன்னது எல்லாமே நடந்திருக்கு.
ஆனால் இந்த சந்திப்பு வந்து
திருவொற்றியூரில் மூணாவது போவார் சீமான்னு சொல்லி நான் தான் சொன்னேன். அப்போ naam tamilar தம்பிகளே நமக்கு மேலே விமர்சனம் வச்சாங்க. கோயில்பட்டியிலையும் கோயம்புத்தூர்லேயும் கமலஹாசன் திடீர்னு ஃபைட்டிங் கேண்டிடேட்னு சொன்னேன். ஆனால் 8% naam tamilar வருவாருன்னு சொன்னேன். naam tamilar பற்றி நாம் சொன்னது எல்லாமே ஆல்மோஸ்ட் 99% கரெக்டாக இருக்குங்க. இப்போ என்ன கேட்குறீங்க?
இல்லை சார், ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இந்த விதயத்தை செஞ்சது வந்து தவறு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
அதான் நாம் தமிழருக்கு எதிராக எப்பவும் பேசிகிட்டு இருக்கவங்க இதைத்தானே பேசுவாங்க, அவங்கள்ட்ட நல்ல வார்த்தையாக கேட்க முடியும்.
இல்லை, நீங்கள் வந்து நாம் தமிழர் ஆதரவாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விதயங்களை வந்து பண்ணுறாங்க.
நாம் வந்து எது கரெக்டோ அதை பேசிடுவோம். உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தான் மூணாவது வரும்னு சொன்னோம். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் நடக்கும்னு சொன்னோம். ரெண்டு நாம் தமிழருக்கு எதிரானதா உண்மை ஏதோ அதை சொன்னோம். seeman 8% வருவாருன்னு சொன்னோம். எவன் சொன்னான் 2% 3% குறையும். நாங்கள் பெரிய பிராண்டிங் மாஸ்டர்ஸ் அவங்களாம் சொல்லும்போது நம்ம அடித்து ஆணித்தரமாக சொன்னோம், கரெக்டாக இருந்தது. ஸோ நாம் சொல்கிறது கரெக்டாக இருக்கும், கரெக்டாக வரணும்னு சொல்கிறோம். நாம் தமிழர் விஷயத்தில் கரெக்டாக இருக்கும். மனச்சாட்சியோட நாம் தமிழரை பற்றி என்ன சொன்னேன், என்ன நடந்ததுன்னு ஒரு 10-20 தகவலை போட்டு பாருங்கள். அதில் 18 தகவல் நான் சொன்னது கரெக்டாக இருக்கும். இப்போவும் நான் சொல்கிறேன், 2026 seeman 214 தனிச்சு நின்று 2000 கோடி பணத்தை வேண்டான்னு தூக்கி போட்டுக்கிட்டு மக்களுக்காக நிற்கிறேன், மக்களில் ஒரு மக்களை நம்பி நிற்கிறேன். நான் மக்களை நம்பி தான் கட்சி ஆரம்பித்தேன். எடப்பாடி பழனிசாமியை நம்பி கட்சி ஆரம்பிக்கல. எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி சேர்ப்பார், நோட்டையும் சீட்டையும் தருவாருன்னு எடப்பாடி பழனிசாமியை நம்பி நான் கட்சி ஆரம்பிக்கல. யாரை சொல்கிறேன்னு புரியுதில்ல? நான் மக்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்லி இரட்டை இலக்க சதவீதத்தில் வாக்கெடுப்பார். ரஜினி சந்திப்பு இன்னும் 1.5 வருஷத்தில் பல சந்திப்புகள் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
பல சந்திக்கைகள் எக்ஸ்க்ளூசிவாக எதனா இருக்கா சார்?
எல்லா இடத்துலையும் சொல்லி முடிச்சிட்டேன். பெரிய அளவுக்கு அதை ரொம்ப ரொம்ப சொல்லி எக்கச்சக்கமாக அதை சொல்லிட்டேன். அது பலதரப்பட்ட விஷயங்களை நான் பேசி முடிச்சுட்டேன். நம்ம புதுசாக பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்குறேன். அதில்
சரி சார், இந்த அதாவது ரஜினி மற்றும் seeman அவர்களுடைய சந்திப்பு வந்து தன்னை வந்து அரசியல் ரீதியாக வந்து நீங்கள் வந்து முன்னிறுத்த பார்க்குறீங்க, அதனால தான் இந்த விதத்தை வந்து செஞ்சிருக்கீங்க, தனது சுய லாபத்திற்காக இந்த விஷயத்தை வந்து ரவீந்திரன் துரைசாமி செய்திருக்காரு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்படுது.
எல்லா பொது நலத்திலும் சுயநலம் உண்டு. சுயநலம் இல்லாத அரசியல்வாதி ஒருத்தனை சொல்லுங்க பார்ப்போம். சுயநலம் இல்லாத ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்க பார்ப்போம். எல்லா பொது நலத்திலும் சுயநலம் உண்டு. உண்மைதான். நான் என்ன எனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்கு நான் அரசியல் அரங்கத்தில் பாடுபடுறதுக்கு என்ன தப்பு இருக்குது? அதில் யார் அதை குற்றம் சொல்ல முடியும்? எல்லாருமே தங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான் அரசியல் பண்ணுறாங்க. இதுவும் ஓப்பனாக ஆனஸ்டாக சொல்கிறேன். எஸ் எஸ், உங்கள் குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்கிறேன். எஸ்,
அப்போ வந்து இது வந்து naam tamilar மத்தியில் வந்து தங்களுடைய பெயரை வந்து டேமேஜ் பண்ணுற ஒரு விஷயம்
இது ஒரு மேட்ரே இல்லைங்க. seeman தான் விளக்கம் கொடுத்துட்டாரு. ஸ்டாலின் இருக்கிறாரு. ஏன் seeman சந்திச்சதும் ரெட்டலை பற்றி பேசுங்க, ஜானகி அம்மாளை பற்றி பேசுங்கன்னு எடப்பாடி ரஜினி வீட்டுக்கு போகல, எடப்பாடி தரப்பு போகல, அவர் அடுத்தால பேசுறாருல்ல.
போனாங்க. அதாவது seeman சந்திப்புக்கு பிறகு நடந்து ஐயா எங்களுக்கும் வாங்க அப்படின்ற மாதிரி.
8%. ஆமாங்க, மோடி மதிக்கிறாரு, யோகி ஆதித்யநாத் மதிக்கிறாரு, மு.க. ஸ்டாலின் மதிக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் மதிக்கிறாரு. ஏன் துரைமுருகன் மட்டும்தான் விமர்சனம் பண்ணார், வேற யார் ரஜினியை விமர்சனம் பண்ணார்? அவரே அடுத்த நாள் ஸ்டாலின் மதிக்கிறதுனால மீண்டும் அதற்கு நண்பர்கள் அது இதுன்னு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இடத்துக்குள்ள நழுவி போயிட்டாரு. அவர் பெரிய பொசிஷனில் இருக்கிறாரு. பெரிய பொசிஷனில் இருக்கிற 8% வாக்கெடுத்தவர் பார்க்காரு. சீரோக்கள் ஏன் பதறுது, முட்டைகள் ஏன் பதறுது? நீங்கள் முட்டைகள் தான்ப்பா. அன்னைக்கு 26ல் ஓட்டு நிரூபிச்சாதான் உங்கள் ஓட்டு. அது வரை நீங்கள் ஜானகி அம்மையார், நீங்கள் சசிகலா அம்மையார் மாதிரி, தீபா ஜெயக்குமார் மாதிரி நீங்களும் முட்டைகள் தான். இப்போ ஓட்டை நிரூபிச்சுட்டு பேசுங்க. நிரூபித்த ஒருத்தர் அண்ணன் ரஜினிகாந்தை பார்க்குறாருன்னா அண்ணன் ரஜினிகாந்துக்கு மெரிட்டு.
அதாவது நீங்கள் முட்டைகள் தான் ஞாபகம் வருது. அப்போது வந்து வாக்குபலம் நிரூபிக்காத கட்சிகளோ சரி எதிர்கட்சிகளோ சரி இந்த சந்திப்புனால வந்து அச்சமடைந்து உள்ளனர் சொல்லலாமா சார்?
இன்னும் ஓடிட்டு இருக்க.
10 நாளாக
தம்பி துரைமுருகன் ஒன்று சொல்கிறாப்புல, தம்பி இடும்பவன் கார்த்திக் சொல்கிறாப்புல, என் தம்பிமாருக்கு நான் பயிர் சொல்ல மாட்டேன், என் தம்பிமாருக்கு நான் வெல்விஷர் தான்னு நான் அதை கடந்து போகிறேன்.
5 நாளாக ஓடிட்டு
அப்போ இன்னும் அது ஓடிட்டு தானே இருக்குது. இன்னும் எத்தனை நாள் ஓடும்? அப்போ இதில் சீமானுக்கு ஒரு மைலேஜ் கிடச்சிருமோன்னு பதறிட்டு போய் ஜானகி அம்மையாரை பற்றி பேசுங்கன்னு எடப்பாடி போகல. அப்போ யார் பதறினா எடப்பாடி பதறி இருக்காரு.
மறுபுறம் தாவேக்காவினரும் விமர்சிக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது.
தவெக 0% இருக்கிறாங்க. அவங்க முதல்ல அவங்களை நிரூபிச்சு காட்டுட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு இடைத்தேர்தலே சந்திக்காம பின்னங்கால் படையில் ஓடனவங்க இனுக்கட்டு அதுக்கப்புறம் காட்டுட்டு அதுக்கு முன்னே அவங்கள பற்றி பேசணும்னா தெளிவான அரசியல் தெரியாமல் seeman மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சி கொண்டு அரசியல் விமர்சகர்கள் என்னத்தையும் பேசிகிட்டு இருப்பாங்க. எடப்பாடி விஜய்க்கு நிலைப்பாடே என்னன்னு தெரியாத ஆட்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கள நான் குறை சொல்ல விரும்பல, சொல்லலாம், வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை. சகோதரர்கள் விட்டுருவோம் அவங்கள. நீங்கள் உங்கள் பலத்தை நிரூபிச்சுக்கிட்டு நீங்கள் பேசுங்க. இதெல்லாம் சும்மா நீர்க்குமிழி மாதிரி பலூன் மாதிரி பறக்க விடாதீங்க. seeman 8.2 எடுத்த ப்ரூவ்டு லீடர் மோடி அண்ணன் ரஜினியை பார்க்குறது ரஜினிக்கு பெருமை, அவ்வளவுதான். நீங்கள் என்ன ப்ரூவ் பண்ணிட்டீங்க அரசியலில்? இடத்தேரில் நிற்க முடியாமல் ஓடன நீங்கள்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியே வந்தது உடனே மொத்த ஊடக பார்வையும் வந்து உங்கள் மீதும் seeman ரஜினி அவர்கள் மீது தான் வந்து திரும்பி இருக்குதுன்றது வந்து நாம் தமிழருக்கு எந்த அளவு சார் லாபமாக பார்க்கப்படுது?
naam tamilar 214 தனிச்சு நிற்கிறாங்க. எடப்பாடி ஜெயலலிதாட்டிருந்து மாறுபட்டு தேவேந்திரகுல வேளாளர் பறையர் இவங்க நலனுக்கு எதிராக முடிவெடுத்ததை seeman தவறுன்னு எடுத்து நிற்கிறாரு. வண்ணார் நாவிதர் குயவர்களை வேட்பாளர் நிறுத்துறாரு. லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறாரு. இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை பெறுறாரு. நான் 8% வருவாருன்னு சொன்னேன், நான் தான் அடித்து சொல்கிறேன் இரட்டை இலக்க வாக்கு பெறுவாருன்னு சொல்கிறேன். 8% வாக்கு பெறுவாருன்னு எப்போன்னு சொன்னேன்? உள்ளாட்சி தேர்தலில் 1% வாக்கு எடுத்து போதுதான் 8 8 வருவார் மக்களவைன்னு சொன்னேன். எவன் சொல்லுவான்? நான் எனக்கு கணிச்சேன், கரெக்டாக இருக்குது, அதில் உள்ள சூட்ச்மங்கள் தெரியுது. யார் சீமானுக்கு ஓட்டு போடுறாரு, எப்படி சீமானுக்கு ஓட்டு போடுறாரு, எந்த புள்ளியில் seeman மேலே ஏறாருன்னா எல்லா தேர்தலும் கூடிய புள்ளியில தான் கமல்ஹாசன் அடிச்சு ஏறினார். அந்த புள்ளியில விஜய நாக் அவுட் பண்ணிட்டாரு விக்கிரவாண்டிலேயே. உண்மை எனக்கு தெரியுது, அதுதான் தெரியுது. புரியாதவங்க என்னத்தையும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அதே உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தான் மூணாவது வரும், சீமானுக்கு ஓட்டு வராதுன்னு சொன்னோன்னு நான் எடுத்து பாருங்க, வலைத்தளத்தில் தட்டி பாருங்க, அதன் மாதிரி சீட்டை நான் பேசுனதை எடுத்து பாருங்க, உண்மை தெரியும். நான் மீண்டும் சொல்றேன், seeman தனிச்சு தான் போட்டிடுவார். பசியப்ப ஜாதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்துவார். 234 நின்று இரட்டை இலக்க சதவீதத்தில் வாக்கெடுப்பார். விஜய் விக்கிரவாண்டியில கோட்டை விட்டுட்டாரு. இப்போ தனிச்சு போட்டின்னு சொல்ல முடியாத அளவுக்கு துணிச்சலற்றவராக இருக்கிறாரு, சொதப்புறாரு. 4% தாண்ட மாட்டார். அஞ்சாவது வர்றதுனால 4% தாண்ட மாட்டார். குறிச்சு வச்சுக்கிடுங்க, 26ல் பாருங்க.
சார், ரவீந்திரன் துரைசாமி பல காணொலிகளை வந்து முன்னிறுத்தியது நான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னீங்க. ரஜினி வந்து ஒரு பிஜேபியின் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுகிறாரு சோசியல் மீடியாக்களில் சொல்கிறது சார். அப்போ வந்து இந்த சந்திப்பு மூலமாக வந்து seeman அவர்களை பாஜக பக்கம் வந்து ரவீந்திரன் துரைசாமி இணைக்க பார்க்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து உங்கள் மீது வைக்கப்படுது. இதுக்கு உங்கள் பதில் என்ன சார்?
தமிழக முதல்வர் அண்ணன் ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்குறாரு. அண்ணன் ரஜினிகாந்த் அரசியல் விட்டு விலகின போது மு க ஸ்டாலின் ஏற்று நீங்கள் அறிக்கை விடாண்டான்னு சொன்னவனா, அவரும் உங்கள் குடும்ப நண்பர், அவரை ஏன் எதுக்கணும்? அரசியலுக்கு வந்தால் போட்டியாளர் எதுக்கலாம். அரசியல் இல்லாத நீங்கள் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடாண்டாங்கிற மாதிரி அர்த்தம் வரக்கூடிய ஒரு அறிக்கையாக விடணும். யாருக்காக நீங்கள் அதை விடணும்? வேண்டான்னு சொன்னவனா விட மாட்டாருன்னு டிவியில் சொல்லி அதனை சாதிச்சு காட்டினவன். இப்போ புரியுதா ரவீந்திரன் துரைசாமி யாருன்னு? உங்களுக்கெல்லாம் பயம், சசிகலா விஷயத்தில் இவன் சொன்னது நடந்துட்ட, ஏதோ பண்ணிடுவானோன்னு அலறீங்க. முதல்ல சசிகலா விஷயத்தில் நான் சொன்னதான் நடந்ததுன்னு அந்த சோசியலிஸ்ட் பிராமின் பிரியன் அதை அக்செப்ட் பண்ணிட்டு பேசுங்க. பிரியனுக்கு இந்த அளவுக்கு ஜாதி உணர்வு கூடாது. ரஜினி அவர் அனைத்து தலைவர்களுக்கும் பொதுவானவர்.
மு க ஸ்டாலினுக்கு நண்பர், மோடியால் மதிக்கப்படக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி seeman போய் பார்த்ததும் ரெட்டலை பற்றியும் ஜானகி அம்மையார் பற்றியும் அவர்கிட்ட வந்து வீடியோ வாங்கி போடுறாரு. அப்போ இன்னைக்கு நம்பர் 1 வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மு க ஸ்டாலின், அவர் அண்ணன் ரஜினிகாந்தை மதிக்கிறாரு. நம்பர் 2 ஐயா எடப்பாடி தான். நமக்கு பிடிக்கல, மூணாவது அவரோட தள்ளணும்னு முயற்சி பண்ணுறோம். பட் ரியாலிட்டி நம்பர் 2 தான். அவர் seeman பார்த்ததும் வீடியோ வாங்கி போடுறாரு. மோடி மதிக்கிறாரு. அந்த ராமர் கோயில் இதில் மோடி மதிச்சது நமக்கு தெரியும். seeman 8.2% வச்சு அவர் மதிக்கிறாரு. தமிழ்நாட்டில் 4 பெரிய சக்திகளும் அண்ணன் ரஜினிகாந்தை மதிக்கிறாங்க. அண்ணன் ரஜினிகாந்துக்கு இந்த பெருமை கிடைச்சது எனக்கு சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான். இதில் என்ன இருக்குது? அந்த பெருமைக்குரியவராட்டு கன்னட ராஜ்குமார் மாதிரி அண்ணன் ரஜினிகாந்த் இருக்கிறாரு, அதுதான் வெளிப்படுத்துது. இதில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரரா பிஜேபி ஆங்கிறதெல்லாம் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அதிமுக ஆர்எஸ்எஸ்ஸா, திமுக ஆர்எஸ்எஸ்ஸா, seeman ஆர்எஸ்எஸ்ஸா? மோடி மட்டும்தான் இதில் ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் வந்தவர். மற்ற மதிக்கக்கூடிய 3 பேரும் வேற பின்புலத்தில் கொண்டவங்க தானே.
சார், இதுக்கு வந்து என்ன குற்றச்சாட்டு உங்கள் மேலே பர்டிகுலராக வைக்கப்படுதுன்னு, உங்களோட சுய லாபத்திற்காகவும் அரசியல் லாபத்திற்காகவும் வந்து இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணி தன்னை வந்து லைம் லைட்டில் காட்டி ஆசைப்படுறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்படுது.
எல்லா பொது நலத்திலையும் சுயநலம் உண்டுங்க, நான் மறுக்கலையே. எல்லாரும் அண்ணன் ரஜினிகாந்த் அரசியலை விட்டு விலகிட்டாரும் அவரை பயன்படுத்தி தங்களோட இச்சஸை சொரியதுக்கு என்ன பண்ண முடியும்னு அறிக்கை விடுங்க, அதை விடுங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சது. அண்ணன் வரவிடாம பண்ண அந்த கோஷ்டி சொல்லிட்டு இருந்த போது நான் சொன்னேன், நீங்கள் விலகின பிறகு யாரையும் எதுக்காண்டான்னு நான் தான் சொன்னேன். அப்ப செய்வாருன்னு சொன்னேன், அதே மாதிரி செய்தார். மு க ஸ்டாலினுக்கு எதிராக அறிக்கை விட பலரும் முயற்சி பண்ணும்போது நான் தான் தடுத்தேன். அதில் இப்போ தான் அதை சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது? அதே மாதிரி அண்ணன் ரஜினிகாந்த் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லும்போது வேண்டாம், உங்கள் உடல்நிலை தான் முக்கியம் நான் சொன்னேன். சுயநலம் இருந்தால் அதை நான் சொல்லியிருக்க முடியுமா? ஆனால் இன்றைக்கும் அண்ணன் விலகின பிறகும் அண்ணனால் எனக்கு புகழ் தான், அவரை பேசுனதுனால எனக்கு கெயின் தாங்கிறத சொல்கிறேன். 10 சீட்டு யாதவர்களுக்கு கொடுக்கணும் அண்ணன் ரஜினிகாந்த் வந்தாங்கிறத பேசினேன். 2 யாதவ அமைச்சர்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கொடுத்துருக்கிறாரு. பாராட்டுறேன். சமூக நீதி அடிப்படையில் பரவலாக இருக்கக்கூடிய யாதவ சமுதாயம் அந்த நன்மையை பெற்றிருக்குது. அதுக்கு ஏன் குரல் இருக்குன்னு சொன்னால் அதில் 4 யாதவர்கள் என்ன பாராட்டினா எனக்கு மகிழ்ச்சி தான். முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை முதல்வர் பெருந்தலைவர் காமராஜுங்கிறத அண்ணன் ரஜினிகாந்தை வச்சு நான் டிக்ளேர் பண்ண இருந்தேன். தமிழக முதல்வர் அதை சட்டசபையில பாராட்டி பேசி அதை பதிவு பண்ணியிருக்காங்கன்னா தமிழக முதல்வருக்கு என்னோட பாராட்டுகள். என் எண்ணங்கள் பல இதில் நடக்குது, அது எனக்கு மகிழ்ச்சி தான். இத்தனைக்கும் அண்ணன் ரஜினிகாந்த் வராத போது அண்ணனை பலரும் திட்டின போது எனக்கு அவரால் பாப்புலாரிட்டி தாங்கிறத உண்மையை ஒத்துக்கிறேன். ஆமாம், எல்லா பொது நலத்திலும் சுயநலம் இருக்குது. இதில் நான் மறைச்சி பேசுறதுக்கு என்ன இருக்குது?
சார், முதல்ல வந்து ரஜினி மற்றும் seeman அவர்களின் தனியாக நிற்கக்கூடிய புகைப்படம் வெளியே வந்து அப்போ இந்த மாதிரி இஷ்யூ ஆகலை. ரெண்டாவது வந்து நீங்கள் கூட இருக்கக்கூடிய புகைப்படம் வந்த பிறகு தான் இது வந்து பெரும் பேசு பொருளாக இருக்குது. இது ஏன் சார்?
இதுவும் சீமானுக்கு லாபம் தான். 2024 seeman கூட்டணி போறாருன்னு எல்லாரும் டங்கு டங்குன்னு ஆடினீங்க. நான் தான் சொன்னேன் தனிச்சு நிற்பாருன்னு சொன்னேன். தனிச்சு 214 நின்னாரு, 8% வாக்கு எடுத்தாரு. நான் தான் அதையும் சொன்னேன். காங்கிரஸையும் பாஜக அடிக்கிறதுனால நிச்சயமா 4வது நாள் நிற்பாருன்னேன். சுமன் ஸ்ரீராமன் 2%. அதெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க, இதை மட்டும் பேச வந்துட்டியே. இப்பவும் இந்த செய்தியெல்லாம் வர்றது சீமானுக்கு அல்டிமேட்டாக லாபம். 214 நிற்பார். இதெல்லாம் பொய்ன்னு கதிரவனு கண்ட பனித்துளி மாதிரி seeman 214 நின்று சமூகநீதி புரட்சி அணியை கட்டமைச்சு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர்னு அவர் போகும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சமூகநீதி சூறையாடலால் எடப்பாடியை பலவீனப்படுத்தி அவர் ரெட்டையலகத்துக்கு போகும்போது ரவீந்திரன் துரைசாமி சொன்னதெல்லாம் சரியா, இதெல்லாம் நம்ம பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ரவீந்திரன் துரைசாமி மேலேயும் seeman மேலேயும் பேசிட்டோம் அப்படின்னு அப்போ நீங்கள் வைக்கி தலைகுனிவீங்க. இதெல்லாம் ஒரு பாசிங் குளவுடு, அவ்வளவுதான்.
இல்லை, நீங்கள் இருந்ததுனால தான் வந்து இது இவ்வளோ பெரிய பேசு பொருளாகவே பேசப்படுது. naam tamilar மத்தியிலையும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி. ஆர்எஸ்எஸ் பின்முக வந்த ரவீந்திரன் துரைசாமி வந்து இந்த ஃபோட்டோவில் இருக்காரு. இது வந்து சீமானுக்கு வந்து ஒரு தவறான முடிவை வந்து seeman அவர்கள் மேற்கொண்டுருந்தா அது ஏன் சார் உங்கள் மேலே அந்த குற்றச்சாட்டு வைக்கிறது?
தம்பி திரும்ப திரும்ப seeman 214 தனிச்சு நிற்பாருன்னு தானே தம்பி நான் சொல்றேன்.
ம்
அப்போ இதெல்லாம் தனிச்சு நிற்கும் போது பலமா மாறிடும் தம்பி. இவங்கெல்லாம் காமால கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளுங்க மாதிரி பொறாமையிலும் காட்பணிச்சிலும் வன்மத்திலும் சொல்லி 2024 சீமானை பற்றி சொல்லி பல்ப் வாங்கி போன கோஷ்டிகள் 26லையும் சொல்லி பல்ப் வாங்கி போயிட்டு seeman ரெட்டை இலக்கம் வந்துட்டாருன்னு அன்னைக்கு அவங்க வெக்கி தனி விடுங்க தம்பி. இதுல சந்திக்கிறதுல என்ன இருக்குது? திரும்ப திரும்ப அதுதானே நம்ம சொல்றோம். சரி, நான் ஆர்எஸ்எஸ் காரன் தான், அதில் எனக்கு ஒன்றும் எந்த மாற்றமும் இல்லை. ஐயா தாணுலிங்க நாடாரால் பொது வாழ்க்கைக்கு வந்தவன் தான். தன் சார்ந்த இந்து மக்களுக்காக மக்கள் தலைவர் எம்ஜிஆர்கிட்டயே உங்கள் போலீஸை போக சொல்லுங்க, இந்த மாவட்டத்தில் யார் மிஞ்சிராணி பாத்திரலான்னு சவால் விட்ட ஐயாவோட ஒரு தொண்டன் தான். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பெருந்தன்மையாக ஐயா கிட்ட உள்ள நியாயத்தை சட்டசபையில் முன்னாள் எம்பி என்னோட நேருக்கு நேர் சவால் விட்டாருன்னு சட்டசபையில் பதிவு பண்ணியிருக்காரு. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மகத்தான பெருந்தன்மை உள்ள மாமனிதர், இந்துக்களின் உணர்வை உணர்ந்து அதை பதிவு பண்ணார். தென் நாக்பூர் ஆர்எஸ்எஸ் விஜயதசமி விழாவில் சிவநாடார் கூப்பிட்டு சிறப்பு செய்தாங்க. ஐயா தாணுலிங்க நாடாரையும் பால் தாக்கரையும் கூப்பிட்டு சிறப்பு செய்தாங்க. அப்பவும் ஐயா தாணுலிங்க நாடார் தமிழர்கள் தேசபக்தர்கள், நீங்கள் தமிழர்களை எதிர்க்கதை விட்டுருங்க, நீங்கள் தேச விரோதிகளை மட்டும்தான் எதிர்க்கணும், தமிழர்களை எதிர்க்கக்கூடாதுன்னு mister Nadar said Bal Thackeray, Tamilians are nationalist, you should not oppose தமிழ்ஸ்ன்னு சொன்னது. ரெண்டு பேருமே காக்கி சட்டை போட்டு தான் இருப்பாங்க, தாணுலிங்க நாடாரும் பால் தாக்கரையும் ஆர்எஸ்எஸ் விஜயதசமி விழாவில் நாக்பூரில் சொன்னார். அப்போ அவர் இந்துத்துவாவில் இருந்தாலும் தமிழர்கள்ங்கிறதுக்காக நின்னவர் தானே. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழ்நாட்டோட சேரத்துக்கு காரணமாக இருந்த தலைவர் அவருக்கு சீடர் தானா. ஏன் சீமானே அதில் விமர்சனம் வச்சனே, அது தமிழ்நாட்டோட தாய் தமிழ்நாட்டோட கன்னியாகுமரி மாவட்டம் சேர காரணம் நேசமணியும் தாணுலிங்க நாடாரும். எல்லாரும் ஏன் தாணுலிங்க நாடாரை புறக்கணிக்கிறேன்னு நானே கேட்டேனே. ஸோ seeman என் சகோதரர், என் கொள்கை வேற, அவர் கொள்கை வேற. இது எத்தனை தடவை சொல்லியாச்சு.
சார், இதை தொடர்ந்து வந்து இந்த மாதிரி மீட்டிங் முடிஞ்சு வெளியே வந்ததுக்கப்புறம் seeman மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து சங்கி அப்படின்னு சொல்கிற ஒரு முத்திரையை வந்து குத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு வீச்சு தானே சார்? ஏன்னா தமிழகத்தில் பாஜக வந்து தமிழக மக்களிடையே வந்து பெருசாக பரவாத நிலையில் இந்த மாதிரி சங்கின்ற முத்திரை வந்து அவருக்கு வீழ்ச்சியாக தானே சார் பார்க்கப்படுது.
அவரே வீழ்ச்சியாக எடுக்கலையே, அதுக்கான பதிலை தான் தெளிவாக சொல்லிட்டாரு.
சங்கினா சகத்தோழன் நண்பன் அப்படின்னு.
அவரே தெளிவாக சொல்லிட்டு அதை ஜாலியாக ஹாயாக தானே போயிட்டு இருக்காரு.
ம்
இது என்ஜாயிங் the popularity, இன்னும் இது ஓடிட்டு தான் இருக்கும்.
ம் ட்ரெண்டில் வச்சிருக்காருன்றீங்களா?
ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டு இருக்கு, அடிச்சு தூக்கிட்டாரு. அவன் கதறான், அலறான். இதனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க.
ஆனால் சார்,
அவர் விஜயை செக் பண்ணிட்டாருங்க. 2000 கோடி வேண்டாம்னு சொல்லிட்டு தனிச்சு நிற்கிறாங்கிறாரு. விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதே எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் சொல்லதுக்கு நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போக கட்சி ஆரம்பிச்சாங்கிறத கேட்குறாரு. நான் தான் என் ஸ்ட்ராட்டஜியை பண்ணுறாங்கிறாரு. நீ ஸ்ட்ராட்டஜியை வச்சுட்டே குழம்பிட்டு இருக்கேங்கிறாரு. அப்போ அவர் இண்டிபெண்டன்ட் லீடர், அவருக்கு எல்லாம் தெரியும். He knows things very well. நான் அவர் அசஸ் பண்ண அளவில் தனிச்சு நிற்பார், அது ரெட்டை இலக்கத்துக்கு போவாருன்னு சொல்கிறேன்.
அதான் சார், அந்த பிஜேபியோட பி டீம் தான் naam tamilar அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து இதன் மூலமாக எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து இது பார்த்துக்குங்க, பிஜேபியோட பி டீம் தான் வந்து சீமான் அப்படின்ற ஒரு இதை திருப்பி பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்க இந்த குற்றச்சாட்டெல்லாம் மீறி தானங்க அவர் மக்களவைத் தேர்தலில் 8% வந்திருக்காரு. பிஎம்ஓவோ எப்படி அகாலிடல் பாதியாக போகும்போது, சந்திரசேகர் ராவ் பாதியாக போகும்போது, மாயாவதி பாதியாக போகும்போது, ஐஎன்எல்டி பாதியாக போகும்போது, இந்தியா கூட்டணிக்கு என்டிஏக்கு இடையில நாலாவது வந்த ஒருத்தர் எப்படி 8% வந்துட்டாருன்னு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவே ஆச்சரியத்தோட பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த குற்றச்சாட்டெல்லாம் மீறி தானங்க அவர் 8.2 வந்திருக்கிறாரு.
இப்போ இந்த சங்கி முத்திரை குத்துறது வந்து அவருக்கு எந்த வித பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்கிறீங்க.
எல்லா தேர்தலும் நிற்கிறதும் தனிச்சு போட்டியிடதும் அவர் வளர்ந்துட்டு இருக்காரு. எல்லா தேர்தலும் நிற்கிறதுலையும் தனிச்சு போட்டியிலும் வளர்ந்துட்டு இருக்காரு. நான் சொன்ன இதை 2021 சொன்ன எடுத்து பாருங்க. கமல்ஹாசனும் விஜயகாந்த் கமல்ஹாசனும் தினகரன் விழுந்த இடம், அதில் விஜய் விழுந்துட்டாரு. தனிச்சு போட்டிங்கிறதுல விஜய் தெளிவாக சொல்லதுக்கு முதுகெலும்பற்றவராக இருக்கிறாரு. அது விஜயும் வீழ்த்திடுவார். தெள்ள தெளிவாக இரட்டை இலக்க சதவீதம் சீமான் பெற்றுவார். தனிச்சு தான் நிற்பார். சமூக நீதி புரட்சி வேட்பாளர் தான் போடுவார். அதுதானங்க அவருக்கு பலம்.
பாஜக கூட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது, நடக்க முடியாத ஒன்று சொல்ல வரீங்க.
தனிச்சு போட்டின்னு தெளிவாக சொல்லிட்டாருங்க. அந்த பாதையில் அவர் போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் அவருக்கு பப்ளிசிட்டி. எங்க அவர் போயிடுவாரோ, எங்க ரவீந்திரன் துரைசாமி சசிகலா சிஎம் ஆக முடியாது, கவர்னர் வரமாட்டார், ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லை, பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா இன்ப உள்ள நுழைய முடியாது. பிரியன்லாம் இன்னும் வயிறு எறிகிறாருங்க. சோசியலிஸ்ட் ஒரு பிரியன், இதுக்கெல்லாம் வெளிப்படையாகவே பிரியன் பேரை சொல்லி செய்கிறேன். நான் சொல்றது உண்மை, அதனால தான் பிரியனை சுட்டி காட்டியே சொல்கிறேன். அந்த மாதிரி எதுவும் ரவீந்திரன் துரைசாமி பண்ணிடுவாங்களோன்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, சீமான் இண்டிபெண்டன்ட் லீடர். அவர் அவருக்கு எதுக்கு நல்லதுன்னு அவருக்கு தெரியும். அவர் தான் டிசிஷன் எடுக்கிறாரு. அவர் டிசிஷன் 210 நாள் தனிச்சு நிற்பார். சமூக நீதி புரட்சியாக கேண்டிடேட் போடுவார். ரெட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதம் வருவார். இதெல்லாம் அவருக்கு பப்ளிசிட்டி. அவர் என்ன பண்றாருங்கிறதுக்கு விளம்பரம். அந்த விளம்பரத்தை அவர் என்ஜாய் பண்றாரு, லாபம். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, என்ன வேணாலும் பேசுங்க. ஃபைனலாக அவர் 210 நாள் தனிச்சு நிற்கும் போது இடைத்தேர்தலில் நிற்காத விஜயெல்லாம் காணாமல் போயிடுவார். எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் அதுக்கு கட்சி ஆரம்பித்த விஜயெல்லாம் நெகட்டிவாக உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக கட்சி ஆரம்பித்த விஜயெல்லாம் ஒரு போட்டியாட்டே சீமானுக்கு அங்கே இருக்க மாட்டார். இதுதான் நடக்க போகுது, பொறுத்திருந்து பாருங்க.
ஆனால் என்ன சார்னா இன்னொரு விஷயம் வைக்க போது இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, விஜய் அவர்களுக்கு பயந்து தான் வந்து ரஜினியை வந்து மீட் பண்ணிட்டாரு, அதுக்கு தான் ரவீந்திரன் துரைசாமி வந்து உதவி பண்ணியிருக்காரு அப்படின்ற இன்னொரு போக்குலேயும் வந்து இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து
எங்க விஜய் முதல்ல விக்கிரவாண்டியிலே விழுந்துட்டாருங்க. ரவீந்திர துரைசாமிக்கு நல்லா தெரியுமுங்க.
போலீஸ் ஸ்டேஷன் கண்டு பின்னங்கால் படையில் ஓடுனதுலேயே விஜய் அவுட்டு. அவங்க அட்வைசர்ஸ் ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி விஜயை காலி பண்ணிட்டாங்க. அதைத்தானே முதல்ல சொல்லிட்டு இருக்கிறேன். இப்பவும் விஜய் தப்புறதுக்கு ஒரே வழி 214 நிற்கிறேன்னு சொல்லிக்கிட்டு பண்ணாருன்னா 4% கிடைக்கும். அதையும் விட்டாருன்னா அவர் வெரி ஃப்ளாப் ஆகிடுவார். சரத்குமார், ராஜேந்தர், பாக்கியராஜ், சிவாஜி பலர் கதை விஜய்க்கு ஆயிரும். ரசிகர் பலம் இருக்கலாம், ரசிகர் பலம் வச்சு சிவாஜிக்கு இல்லாத ரசிகர் பலமாக கூட்டமாக ஸ்ட்ராட்டஜியில் கரெக்டாக போகலை. விக்கிரவாண்டியிலே விழுந்தாச்சு, பாதி 50% விழுந்தாச்சு. மீதி 50% கூட்டணின்னு சொல்லும்போதே விஜய் விழுந்துட்டு தான் இருக்காரு. தனிச்சு 214 போகிறேன்னு seeman மாதிரி டிக்ளேர் பண்ணிட்டு அதில் விஜய் அதுக்கப்புறம் ஓரளவாவது கிடைக்கும். நல்லதுதான் சொல்கிறோம். சகாதேவ மாதிரி நீங்கள் சொதப்பிட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நிற்காது. கமல்ஹாசனையும் தினகரனையும் அடித்த புள்ளியில் seeman தெளிவாக நின்று 214 கேண்டிடேட் போடுவார், ரெட்டை இலக்க வாக்குக்கு வருவார். நான் திரும்ப திரும்ப தெளிவாக ப்ரூவ் ஆனது தானே இப்போ சொல்கிறேன்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, இந்த சந்திப்பு முடிஞ்ச பிறகு கேட்கும்போது அவர் என்ன, seeman அவர்கள் என்ன சொன்னார்னா, ரஜினி அவர்களை சந்திச்சது வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். இது வந்து எதிர்கட்சிகளை வந்து குழப்பறதுக்காக இந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்களா, இல்லை உண்மையிலே அரசியல் தான் பேசப்பட்டதா?
214 தனிச்சுன்னு பாருங்க, seeman தனிச்சு நிற்க வெயிட் இருக்குங்க. எல்லா தேர்தலும் நிற்கிற வெயிட்டுங்க. விஜய் அதில் கோட்டை விட்டுட்டாருங்க. அவரோட அட்வைசர்ஸ் வந்து தப்பாக அட்வைஸ் பண்ணி விஜயை 50% காலி பண்ணிட்டாங்க. விக்கிரவாண்டியில் நிற்காதது விஜய்க்கு பலகீனமுங்க. தனிச்சு போட்டின்னு சொல்லாமல் கூட்டணின்னு சொல்கிறதும் விஜய்க்கு பலகீனங்க. இது உண்மை, இது நான் தெரிஞ்சனால சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இந்த புள்ளியில் தான் தினகரனையும் கமல்ஹாசனையும் 1.1 எடுத்த seeman, சாதாரண seeman தட்டி எழுப்பி 8.2 வந்திருக்காரு. நான் லாஜிக்கோட ஆதாரத்தோட தரவுகளோட விஷயத்தை சொல்கிறேன். மற்றவங்களுக்கு தரவுகளும் கிடையாது, லாஜிக்கும் கிடையாது, என்னத்தையும் பேசுவாங்க. லீவ் it. 2026 பாருங்க, seeman 214 நிற்பார். தனிச்சு போட்டிங்கிறதுக்கும் விக்கிரவாண்டியில் களத்தில் நின்னதுக்கும் அவருக்கு பெரிய வேல்யூ உண்டு. அந்த வேல்யூவில் seeman இரட்டை இலக்க சதவீத வாக்களை பெறுவார். பொறுத்திருந்து பாருங்க.
சார், ரஜினி seeman சந்திப்பில் உங்கள் மீது வைத்த விமர்சனத்துக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் அமைச்சிங்க. நேரத்துக்கு மிக நன்றி சார்.
நன்றி.
arasial garudan தான் இணைந்திருங்க. arasial garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.